ஊத்துக்கோட்டை அருகே தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் இரண்டு அரசு பள்ளிகளுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னையில் ARISE SHINE India என்கிற தனியார் தொண்டு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் இந்தியா முழுவதும் உள்ள ஏழை மக்கள் மற்றும் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பாலவாக்கம் பகுதியில் உள்ள அரசினர் உயர்நிலைப் பள்ளியும் மற்றும் தாராட்சியில் அரசினர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஆகிய இரண்டு பள்ளிகளுக்கும் தூய்மையான ஆழ்துளை கிணறு அமைத்தும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் நிகழ்ச்சி மேற்கண்ட இரு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சமூக சேவகர் டாக்டர் ராய்னைட் கலந்து கொண்டு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் பேசுகையில், மாணவர்கள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் எனவும், சுத்தமான குடிநீர் பருகுவதால் உடலுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்தும், மேலும் தண்ணீரின் அவசியத்தை குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். முன்னதாக மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் காண்போரை கவர்ந்தது. இதில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சுதா, காஞ்சனா, சமூக ஆர்வலர்கள் பழனி, ஜீவன் சுரேஷ், ராஜா, பால்ரவிந்தர், பால் சரவணன், தேவன், மனுவேல், பால்ராஜ், ஜான்சன், பவுல் நண்பன், அன்பு பிரவீன் மற்றும் ஆசிரிய பெருமக்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த தண்ணீர் ஆர்ஓ சிஸ்டம் மற்றும் வாட்டர் டேங்க் மற்றும் தண்ணீர் வசதி உருவாக்கி கொடுக்கிறோம். அதில் இங்கே தாராட்சி பகுதியிலே ஊராட்சி பள்ளியா நடுநிலை.
அமையாது உலகு என்பது திருவள்ளுவர் வாக்கு. பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வதற்கு நீர் மிகவும் அவசியம். நாம் குடிக்க, உணவு சமைக்க, உடலை தூய்மையாக்க என அனைத்திற்கும் அவசியமானது நீர். நீரானது உடல் சூட்டை தணிப்ப.
லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கணும் நம்ம. அப்புறமா தண்ணியை மாசுபடுத்தக்கூடாது.
Very good.
நீர் நம் உடலுக்கு ரொம்ப நல்லது. நீரை மாசுபடுத்தக்கூடாது. அரசாங்கம் கடல் நீரை நமக்காக குடிநீராக மாற்றித் தருகிறது மாற்றித் தருகிறது. மழை நீரை மழை நீரை வீணாக்கக்கூடாது.
சார்பா அவங்களுக்கு பசியை போக்குவதற்காக மற்றவங்க கிட்ட காசு உதவி கேட்டாங்க. அப்படி உதவியாக கேட்கும்போது தன்னுடைய இரு கைகளை நீட்டி அந்த அம்மா எனக்கு எங்களுக்கு பசியார உணவளிக்க ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும்போது.
இயற்கையான காற்று வேணும், உயிர்கள் நலமா வாழ வேணும்.
Clean water சொல்லுங்க பார்க்கலாம்.
Clean water.
Drinking water.
Drinking water.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை குரல் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.